அனைவருக்கும் வணக்கம் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் சிம்ம ராசியில மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில கேது கலஸ்திரஸ்தானத்துல சனி ராகு அஷ்டமஸ்தானத்தில் சுக்ரன் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் தொழில் ஸ்தானத்தில் குரு சந்திரன் ஐயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் என கிரக நிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சோதனைகளையும் தடைகளையும் நீங்கள் தகர்த்தறிய வேண்டும் எல்லா காரியங்களிலுமே சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் எதிலுமே லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது கடன்கள் நோய்கள் தீரும் திருமண தொடர்பான காரியங்கள் நல்லபடியாக நடந்த முடியும் நன்மைகள் தீமைகள் என பற்றி நீங்கள் கவலை இல்லாமல் தலை நிமிர்ந்து நடப்பீங்க தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம் கடன் பிரச்சனைகள் குறையக்கூடியதாகும் உத்தியோகத்தில் எடுத்த வேலைகளை கொடுத்த நேரத்துல நீங்க முடித்து பாராட்டு பெறுவீங்க குடும்பத்துல இருந்து வந்த சுணக்க நிலை மாறும் குடும்ப உறவினர்களால் வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம் மன வலிமை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது உறவினர்களுடைய மத்தியில் உங்களுக்கு மதிப்பு கூடும் அப்படின்னு சொல்லப்படுது பெண்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலை இல்லாமல் எதையுமே நீங்கள் செய்ய முற்படுவீங்க மாணவர்களுக்கு பாடங்களில் இருந்த சந்தேகம் நீங்கள் உற்சாகமாக நீங்கள் படிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும் பொதுவா சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் ஒன்பதாவது இடத்துல இருக்கார் அடுத்தவருடைய காரியங்களில் தலையிடுவதை நீங்க அறவே நிறுத்திக்கொள்ளுங்கள் கொடுக்கல் வாங்கல்ல நீங்க கவனமாக இருக்க வேண்டும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் உழுவுகின்ற நிலம் உங்களுக்கு உத்வேகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக நீங்க முடிப்பீங்க செவ்வாய் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு நில விற்பனையில பலமாக கால் ஊன்றி நிற்க வேண்டும் புதிய வீடு கட்ட பூமி பூஜை போடுவீங்க புதிய வாகனங்களை நீங்க வாங்குவீங்க புதன் எட்டாம் இடத்துல இருக்காரு விவசாயத்துல புதிய ஒரு நுணுக்கத்தை நீங்க பயன்படுத்துவீங்க தோப்பு குத்தகையின் மூலமாக உங்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு குரு பகவான் பத்தாம் வீட்டுல இருக்காரு உங்களுடைய தொழிலுக்கு இடையூறான பிரச்சனைகள் உருவாகும் இல்லை சிலர் கூட இருந்தே உங்களுடைய வியாபாரத்திற்கு வேட்டு வைக்கக்கூடியதாக இருக்கு சுக்ரன் எட்டாம் இடத்துல இருக்காரு சகோதரியின் திருமணத்தை நீங்கள் சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு ஊருக்கு உழைக்கின்ற உங்கள் நல்ல மனத்திற்கு மரியாதையும் புகழும் தேடி வரும் ராகு எட்டாம் இடத்துல இருக்காரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவால அரசாங்க வேலைகளை நீங்கள் சுலபமாக முடிப்பீங்க கேது இரண்டாம் வீட்டுல இருக்காரு பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க எதிர்பாராத இடத்துல இருந்து பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம் பொதுவா சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு காரிய வெற்றியை மனதில் வைத்து துன்பங்களால் துவண்டு போகாமல் இருக்கக்கூடிய உங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தடைப்பட்ட பல விஷயங்கள் நடக்கும் குடும்ப பொருளாதாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி அதிகரிக்கும் உற்றார் உறவினர்களோடு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விளங்கும் அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் அனைத்து வித அரசு அனுமதிகளையும் பெற்று புதிய திட்டங்களில் முதலீடு செய்யலாம் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் பொதுத்துறை நிறுவன பங்குகளில் சினிமா நிறுவன பங்குகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் மேற்படிப்புக்கான வழிகாட்டுதல்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது அலைச்சலால் உங்களுக்கு மன உளைச்சலும் அசதியும் ஏற்படக்கூடியதாக இருக்குது மலை அல்லது சிறு குன்று மீது உள்ள எந்த ஒரு தெய்வத்திற்குமே அபிஷேகம் செய்து மலர் மாலை சமர்ப்பித்து வருவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம் அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது இந்த காலகட்டத்துல சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுல இருக்காரு அடுத்தவருடைய காரியங்கள்ல தலையிடுவதை நீங்க அறவே நிறுத்தி கொள்ளுங்கள் கொடுக்கல் வாங்கல்ல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் உழுவுகின்ற நிலவு உங்களுக்கு உத்வேகமான ஒரு பலன்களை கொடுக்கும் வெளியூர் பயணங்கள்ல வெற்றிகரமாக நீங்க முடிப்பீங்க செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்காரு அது மட்டும் இல்லாம நில விற்பனையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு குரு பகவான் பத்தாம் வீட்டுல இருக்காரு தொழிலுக்கு இடையூறாக சில சிக்கல்கள் உருவாகலாம் அது மட்டும் இல்லாம இதையெல்லாம் சாமர்த்தியமாக தாண்டி நீங்க வெற்றி பெறுவீங்க சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்காரு சகோதரியின் திருமணத்தை சந்தோஷமாக நடத்தி வைப்பீங்க மல்லிகை தோட்டம் போல் குடும்பத்தில் மனம் வீசி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் சனி பகவான் ஏழாம் வீட்டுல இருக்காரு ஊருக்கு உழைக்கின்ற உங்கள் நல்ல மனதிற்கு மரியாதையும் புகழும் வீடு தேடி வரும் அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பழைய கடன்களை நீங்க அடைப்பீங்க எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு பொதுவாக மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்கு மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் மற்றவர்களை ஒப்படைத்து வேலைகளை பொறுப்போடு செய்து முடிப்பீங்க தேவையற்ற மன சஞ்சலங்கள் ஏற்பட்டு நீங்கும் மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுக்கு கட்டுப்பாடிடுவது நன்மை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு திடீர் பண தேவைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கையில் பணமும் மனதில் மகிழ்ச்சியும் பொங்கி வழியும் எதையும் சாதிக்கும் திறன் நினைத்ததை நினைத்தபடி முடிக்கும் முனைப்பு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்குது குடும்பத்தில் உள்ளவர்கள் அனுசரணையினால குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு குதுகுலம் உருவாகலாம் செல்வாக்கு மிக்க மனிதர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது உங்களுடைய பொருளாதார நிலை உயர்ந்து வலுப்பெறும் சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடன் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படினே சொல்லலாம் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ வழிபாடு தெய்வ சிந்தனை மூலம் மன அமைதி நிலவும் எடுக்கும் முயற்சிகள் எப்படிப்பட்டாவது வெற்றியை பெற்றுத்தரும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னும் சொல்லலாம் கெடுபிடி காரணமாக மன உளைச்சல் ஏற்பட்டு வேறு வேலைக்கு அல்லது வேறு விடத்திற்கு பணியிடை மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு இந்த காலகட்டத்தில் சில ஆடம்பர செலவுகள் அதிகமாவதால் நீங்க கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டியது நல்லது உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அழகிய ஆபரணங்கள் அணிவதால உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு தெய்வ பிரார்த்தனைகள் தாமதமான திருமணங்கள் உங்களுக்கு தடபுடலாக நடக்கக்கூடியதாகும் உடனிருப்பவர்களுடன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் திருமணங்கள் அனைத்துமே உங்களுக்கு தாமதமின்றி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே சிறப்பான ஒரு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் இருப்பவர்களின் கெடுபிடிகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்குது அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர இந்த காலகட்டத்துல நீங்க மூர்த்தியை வணங்கி வர எதிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் உங்களுடைய செயல்ல வேகம் உண்டாக கூடியதாக இருக்கு கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம உங்களுடைய வருமானம் அதிகமாக இருக்க நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள் இது உங்களுக்கு பெரு ஒரு தல தலைவலியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முருகன் வழிபாடு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது நல்லது மன வலிமை அதிகரிக்கலாம் உல உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பு கூடக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு சோதனைகளையும் சாதனைகளையும் நீங்கள் தாண்டி வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின் சொல்லலாம் என்ன நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இதுபோல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க நன்றி நண்பர்களே